வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dr Rafika V R பேசுகிறேன். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, எப்படி வந்து மூடை இம்ப்ரூவ் பண்ணலாம் அண்டு எப்படி வந்து depression அண்ட் anxiety, அதாவது பயம், மன அழுத்தத்தெல்லாம் எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். இப்போது நிறைய பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், இல்லை இளம் வயது பருவத்தில் இருக்கக்கூடிய எல்லாராக இருக்கட்டும், நிறைய பேர்களுக்கு வந்து இப்போ மன அழுத்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதே போல் பயமாக இருக்கட்டும், இன்னும் எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப வந்து பயம் வந்து இருப்பாங்க. அதே வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பப்ளிக்காக ஒரு ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளமாக இருக்கும். ஏன் ஹார்ட் ரிலேட்டட் விடுங்க, ஒரு வந்து ஒரு பாலின சந்தேகங்களோட பப்ளிக்காக பேசிட்டுறாங்க. ஆனால் அவங்க மனம் சார்ந்த விஷயங்களை வந்து பப்ளிக்காக ஒருத்தவங்கள மற்றவங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணுறது கூட இல்லை. ஸோ அந்த மாதிரியான காலகட்டத்தில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். ஏன்னா நம்ம வந்து மற்றவங்கள்ட்ட வந்து நம்ம மன ரீதியான பிரச்சனைகளை வந்து சொல்கிறது கூட கிடையாது. ஆனால் மற்ற பிரச்சனைகள், அதாவது உடல் ரீதியான இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளை பற்றியும் பேசுகிறோமே ஒழிய, மன ரீதியாக இருக்கக்கூடிய மன அழுத்தமாக இருக்கட்டும், பயமாக இருக்கட்டும், இன்னும் ம மற்றபடி ரொம்ப தனிமையை ஃபீல் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம யார்கிட்டையுமே அதை வந்து மேக்ஸிமம் ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ரொம்ப இதாகி கொஞ்ச நாள் கழித்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, ஆன்டி depression ட்ரக்ஸ் இந்த மாதிரி எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி anti anxiety drugs, anti depression drugs, இது மாதிரி நிறைய செடேட்டிவ், இந்த மாதிரியான மெடிசன்ஸ், அதாவது வந்து அவங்களுடைய மன அழுத்தத்தை குறைப்பதற்காகவும் பயத்தை போக்குவதற்காகவும் தூங்குவதற்காகவும் மருந்து மாத்திரைகள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சில பேர் இன்னும் வந்து இப்போ எடுத்துகிட்டு கூட இருப்பாங்க. எனக்கு வந்து தூக்கமே வர மாட்டேங்குது, ரொம்ப எனக்கு வந்து பயமாக இருக்குது, stress, மன ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து மெடிசன்ஸ் எடுத்துகிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டு ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு வந்து முக்கியமான ஒரு சாத்தியக்கூறுகளை சொல்ல போகிறேன். ஸோ இந்த ரெண்டு வழியும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுடைய பயத்தை வந்து போக்கி உங்களுடைய மன அழுத்தத்தை குறைச்சி வந்து உங்களை வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வர ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு மனிதன் வந்து மேக்ஸிமம் வந்து பயம் ஆக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்களோட மூளையோட அடிப்படையில் கண்ட்ரோலின் அடிப்படையிலையும் நடக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹார்மோன் ஸ்டிமுலேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஹார்மோன்ஸ் மேக்ஸிமம் வந்து நமக்கு வந்து stress ஹார்மோன் அப்படின்னு சொன்னால் கார்டிசோல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கார்டிசோல் ஹார்மோன் வந்து நம்ம மன அழுத்தமாக இருக்கும்போது இன்னும் அதிகமாக ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆக இன்னும் நம்ம வந்து அதிகமான மன அழுத்தம், கஷ்டம், இன்னும் வந்து டிப்ரெஷனுக்குள்ளே போய்கிட்டே இருப்போமே ஒழிய நம்ம அதுலேருந்து மீண்டு வர முடியாது. ஸோ அதன் அதன் காரணமாக தான் நம்ம வந்து ஹாப்பி ஹார்மோன்ஸை வந்து இல்லாட்டி ப்ள ப்ளஷர் ஹார்மோன் அப்படிங்கக்கூடிய டொபமைனாக இருக்கட்டும், செரட்டோனினாக இருக்கட்டும், இந்த ஹார்மோனை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுனா நம்ம வந்து இந்த depression ஆன்சைட்டிலேருந்து வெளி வெளியே வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து stress ஹார்மோன் ஹார்டிசோலை குறைக்கணும் அப்படின்னா முதல் வந்து நீங்கள் வந்து ஒரு stress இல் இருக்கீங்கன்னா அந்த stress ஐ நினச்சி இன்னும் நீங்கள் திருப்பி திருப்பி அந்த ஸ்ட்ரெஸ்க்குள்ளேயே போய் விழக்கூடாது. ஒரு முள் குத்திடுச்சு தெரிஞ்சால் அந்த திருப்பி அந்த முள்ளை எடுத்து குத்துனா வலிக்குமா குத்துனா வலிக்குமான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி தான். ஓகேங்களா? நீங்கள் மன அழுத்தத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா திருப்பி அதை விட்டு வெளியில் வந்துடணும். ஸோ அப்படி வரலை அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து கார்டிசோல் அப்படிங்கக்கூடிய stress ஹார்மோன் ரிலீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இன்னும் மன அழுத்தம் பயத்துக்குள்ளே போய்கிட்டே தான் இருப்பீங்க. அடுத்தது ஹாப்பி ஹார்மோனை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து நல்ல ப்ரெஷர் அமைதியாக யோகா மெடிடேஷன் இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ நீங்கள் இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து ரெண்டு வே சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வே என்ன அப்படின்னு பார்த்தா மேக்ஸிமம் நீங்கள் வந்து தனிமையில் இருக்கிறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட நடங்க, ஓடுங்க. ஸோ இந்த மாதிரியான திங்ஸுங்களை வந்து நீங்கள் தாராளமாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வந்து நீங்கள் நடக்கிறது ஓடுறது கூடவே நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணலாம், இல்லை வந்து நீங்கள் வந்து உடற்பயிற்சி மேற்கொள்ளலாம், இல்லை வந்து நீங்கள் தாராளமாக வந்து டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம், யோகா பண்ணலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணும்போது நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு உங்களுடைய ஹாப்பி ஹார்மோன் அதாவது செரட்டோனின்ங்கிறது வந்து அதிகமாகும். நீங்கள் வந்து டிப்ரெஷன்லேருந்து நீங்கள் வந்து வெளியே வந்துடலாம். ஸோ நீங்கள் வந்து ஆன்டி depression ட்ரக்ஸ் எடுத்துக்க தேவை இருக்காது. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய வெஜிடபிள்ஸ், இப்போ வந்து ஒரு விலங்குகள் எல்லாம் எடுத்துக்கலாம், நிறைய வந்து இலை தழை புல் இந்த மாதிரியான வந்து நிறையா இப்போ ஒரு மானை கூட எடுத்துங்க, இல்லை ஒரு முயல் எடுத்துங்க, இந்த மாதிரியான வெஜிடபிள்ஸை வந்து நிறைய விரும்பி சாப்பிடக்கூடியதாக இருக்கும். ஸோ அவங்க வந்து வெஜிடபிள்ஸை விரும்பி சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அவங்க வந்து சுதந்திரமாக செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தேவையான சத்துக்கள் வந்து வெஜிடபிள்ஸ்லேயே கிடைக்குது. ஸோ அதே போல் நீங்களும் வந்து நான்வெஜ் அதிகம் சாப்பிட்றத விட கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் நிறையா சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் உடம்புக்கு தேவையான சத்துக்கள் மட்டும் கிடைப்பது இல்லாமல் உங்கள் உடம்பு வந்து இன்னும் வந்து ஆரோக்கியமாகவும் உங்கள் அதில் வந்து உங்களோட ஹாப்பி ஹார்மோன் ஸ்டிமுலேஷனுக்காகவும் உங்கள் ஹார்மோனோட பேலன்ஸ்க்காகவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் நிறையா சாப்பிடும்போது. அது மட்டும் இல்லாமல் நிறையா வந்து ஹாப்பி ஹார்மோன்ஸ் கன் கண்டெயின் உள்ள வெஜிடபிள்ஸாக வந்து அதாவது செரோட்டோனின் டொபமைன் வந்து ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய வெஜிடபிள்ஸாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஹாப்பியாக இருப்பீங்க. அதே போல் தான் நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலாம், யோகா பண்ணலாம், டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம், இன்னும் உங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ குதிக்கலாம், ஓடலாம், எல்லாமே நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்க நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அது நீங்கள் தாராளமாக பண்ணி நீங்கள் உங்கள் ஹாப்பி ஹார்மோனை ஸ்டிமுலேட் பண்ணுறது மூலியமாக உங்களுடைய mood, அதாவது உங்களுடைய எண்ணம் தாட் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய depression லாம் வந்து குறைஞ்சி நீங்கள் வந்து ஹாப்பியாக இருப்பீங்க. ஓகேங்களா? இதுதான் உங்களுக்கான எளியவே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய மன அழுத்தத்தை வந்து மற்றவங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்கனாலே சில பேருக்கு வந்து பிரச்சனை குறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு வந்து அவங்க நம்பிக்கையான பர்சனாக இருப்பாங்க. அதாவது உங்களுக்கு வந்து அவங்க நம்பிக்கையாக இருப்பாங்க, நம்பிக்கையுரியவராக இருப்பாங்கன்னா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சில பேர் அதை வச்சு அவங்களை வந்து நக்கல் பண்ணும்போது இன்னும் நீங்கள் மன அழுத்தத்துக்கு போக விரும்புவீங்க. ஸோ இல்லையா நீங்கள் ஒரு ஷீட்டில் எழுதி சும்மா எங்கேயோ தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி நிறைய வேலை பண்ணுறது மூலிமா நீங்கள் depression லேருந்து விடுபட்டுறலாம். ஓகேங்களா? ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சேனலை ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.